Hi friends, good evening, welcome to my channel. Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாமி கும்பிட ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. நானும் அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே பிரசாதம் வந்து பாலும் பழம்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து இன்னொரு பிரசாதம் பண்ணி சாயந்தரம் படைக்கணும். அதுக்காக இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன பிரசாதம் செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இன்னொரு பிரசாதம் என்னென்னா, அவல் கொஞ்சமாக ஊற வச்சுக்கிட்டு வெல்லம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏலக்காய் ஒன்று தட்டி போட்டிருக்கேன். வெல்லம், அவல், ஏலக்காய், தேங்காய் பாருங்கள் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் வாழைப்பழம் ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கிறேன். மாதுளம்பழம் எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் மாதுளம்பழம் இல்லை, வாழைப்பழம் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் எல்லாம் போட்டு பிரசாதம் சிம்பிளாக செஞ்சிடலாம். அவசரத்துக்கு நம்மளுக்கு வேறு எதுவும் செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு நம்ம வச்சுக்கலாம் பிரசாதம். பார்த்திங்களா? ஏன்னா காலையில் தான் பால் வச்சுட்டேன். அதனால் இப்போ வேறு பொங்கல் ஏதாவது செஞ்சால் வேஸ்ட் ஆகிடும், யாரும் சாப்பிட மாட்டாங்க பையன். அது எவ்வளோ செஞ்சாலும் மிச்சம் ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் மனசுக்கும் சங்கடமாயிடும். அதனால் என்ன பண்ணேன்னா சிம்பிளாக வந்து இப்படி பிரசாதம் பண்ணிவிட்டு பஞ்சாமிர்தம் மாதிரி பண்ணிவிட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும். ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சுட்டோம் சாமிக்குன்ட்டு. இதில் வந்து தேனை ஊற்றணும். இப்போது தேன் வாங்கிட்டு வர போயிருக்கான் தம்பி. வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் தேனை ஊற்றி கலக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி சாயந்தரம் பிரசாதம். ஓகேவா? விளக்கு வைக்க தொடங்கலாமா? வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வெத்தலை தீபம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டார் கோலம் போட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். ஸ்டார் கோலம் போட்டாச்சு. இப்போ வந்து தட்டு, இது போன வாரம் தான் வாங்கிட்டு வந்தேன். சில்வர் தட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ட்டு இந்த தட்டு வாங்கிட்டு வந்தேன். வெத்தலை வாங்கிட்டு வந்தாச்சு. வெத்தலை தீபத்துக்காக பாருங்கள், அந்த காம்பை மட்டும் இப்படி கிள்ளிடலாம். ஆறு வெத்தலை இருக்கணும். ஆறு வெத்தலைக்கும் காம்பு கிள்ளிடலாம். பாருங்கள், இப்போ வந்து பிரசாதத்துக்கு தேன் வாங்கிட்டு வந்துட்டான். இதை கலந்து ஊற்றிடலாம். இன்னும் மாதுளம் பழம் தான் இல்லை. சரி, என்ன பண்ணுறது, தேன் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எப்பயுமே பஞ்சாமிர்தம்னா தேன் தானே முக்கியம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், பிரசாதம் எடுத்துக்காச்சு, வெத்தலையும் எடுத்துக்காச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பிரசாதம் அங்கே வச்சாச்சு. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் வெத்தலைக்கு.
இப்படி இப்படி திருப்பிக்கணும். இந்த இந்த பாகம் வந்து இந்த தட்டில் இருக்கணும், இந்த இது வந்து முன்னாடி இருக்கணும், வெளியே இருக்கணும், தட்டுக்கு வெளியே இருக்கணும். இந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து புக்கு படிச்சுட்டு கந்த சஷ்டி படிச்சுட்டு நம்ம விளக்கு வச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள். விளக்கு ஏற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு புக்கு படிச்சாச்சு, விளக்கு ஏற்றிட்டுருக்கேன்.
இறகுடை கோழி இறை குன்றாவில் திரள் உடைச்சூர் பகைத்தேன் திகழ் இன்றாவில் காக்க. நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறை தொழு குழகன் என்போர் மாறாது காக்க காக்க. இறகுடை கோழி தோகை இறை குன்றாவில் காக்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு ஏற்றியாச்சு. பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை முடிஞ்சிருச்சு. இப்போ கோயிலுக்கு கிளம்பணும். பாருங்கள், இன்றைக்கி நல்ல மாதிரியாக என்னோடய பூஜை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் பூஜை முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். வெத்தலை தீபமும் ஏற்றிட்டேன். இன்றைக்கி பங்குனி உத்திரம் அன்னைக்கு எல்லாத்துக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், எங்களுக்கும் அதே மாதிரி கிடைக்கட்டும். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கோயிலுக்கு டைம் ஆகிடுச்சு, நான் கிளம்புறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?